Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மீண்டும் தென் தமிழகத்தை சார்ந்த ஒரு தொகுதியை பற்றி தான் பேச போகிறோம். தென் தமிழகம்னு சொன்ன மாதிரி தென்னகத்தில் இருக்கும் காசியான தென்காசியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் தென்காசி அப்படின்னு சொல்லும் போதே டாக்டர் krishnaswamy அவர்களுடைய பேர் கண்டிப்பாக அடிபடும். அவர் கடந்த சில தேர்தல்களில் தோற்றிருந்தாலும் மிக மிக ஒரு கடுமையான போட்டியை வந்து ஆப்போனண்ட்டுக்கு வந்து அளித்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எம்எல்ஏ எலெக்ஷன் ஆகட்டும், எம்பி எலெக்ஷன் ஆகட்டும், தென்காசியை பொறுத்த வரைக்கும் krishnaswamy அவர்களை மையப்படுத்தி தான் தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. வெற்றியோ தோல்வியோ krishnaswamy அவர்களை தவிர்த்துவிட்டு அந்த இடத்தில் நடக்க போவதில்லை. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வந்து முறிவு ஏற்படுத்திய போது பாத்தீங்கன்னா krishnaswamy அவர்கள் எந்த பக்கம் செல்வார் அப்படின்ற மிகப்பெரிய டிபேட் ஒன்று நடந்தது. காரணம், தமிழகத்தில் திமுகவை எதிர்க்க வேண்டும், மத்தியில் மோடி அவர்களுக்கு ஆதரவை வழங்க வேண்டும் அப்படின்னு பாஜக அதிமுக மியூச்சுவலா இருந்த பல கட்சிகளும் அந்த ஒற்றை புள்ளியில் தான் இணைந்திருந்தன. இப்படி ஒரு செங்குத்தான பிளவு வரும்போது krishnaswamy அவர்கள் எந்த பக்கம் போவார் அப்படின்றது ஒரு கொஸ்டினா இருந்த சமயத்துல நான் அதிமுகவின் பின்னாடி நிற்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த இடத்தில் அதிமுக சார்பாக புதிய தமிழகம் கட்சி கூட்டணியில் krishnaswamy அவர்களே மீண்டும் நேரடியாக போட்டியிடுகிறார். வேற திமுக சார்பாக rani srikumar அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அண்ட் பாஜக சார்பாக john pandian அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த இடத்துல இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லா தொகுதியிலையும் வந்து பாத்தீங்கன்னா dmk ஒரு கம்ஃபர்டபுளான மெஜாரிட்டி ஜெயிக்கும். சில இடத்துல பாஜக டஃப் கொடுத்தாலும் செகண்ட் பிளேஸ் வரும், ஓரிரு இடத்துல இழுபறியா இருக்கும், இல்ல பாஜக வெல்லும்னு சொல்லியிருக்கும். இதுவரை நாம் எந்த ஒரு இடத்திலும் அதிமுக வெல்வதற்கான வாய்ப்பு கிளியர் கட் வாய்ப்பு இருக்கு, டஃபா இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம், பட் கிளியர் கட் வாய்ப்பு இருக்குன்றதை இது வரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் முதல் முறையாக தென்காசி தொகுதியில் நம்மளுடைய சர்வே முடிவுகள் சொல்வது என்னவென்றால் krishnaswamy அவர்கள் வெற்றி பெறுவதற்கு மிக மிக பிரைட்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கிறதா பார்க்கிறோம். இங்க dmk ஒரு ஸ்பாயில் ஸ்போட்டா இருக்குமான்னு எதிர்பார்க்க முடியுது. ஏன்னா ஆளும் கட்சியாக மாநிலத்தில் இருக்கும் திமுகவிற்கு ஜெனரலாவே எல்லா தொகுதியிலும் ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற சமயத்துல அது எந்த அளவுக்கு இது மாறப்போகிறது அப்படின்னு புரியல. காரணம், பாஜகவை பொறுத்த வரைக்கும் john pandian இருக்கிறார். krishnaswamy அவர்கள் எந்த சமூகமோ அதே சமுதாயத்தின் வாக்குகளை குறிவைத்து இங்கே john pandian நிற்கும் பொழுது மீண்டும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அந்த வாக்கு சிதறல் ஏற்படும் பொழுது திமுக வென்றுவிடுமோ அப்படின்ற ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு விஷயத்தையும் நம்ம சர்வே முடிவுகள் வந்து தெரிவிக்கின்றன. காரணம், இங்கே நிச்சயமாக ஒரு செங்குத்தான வாக்குப்பிளவு இருக்கிறது. திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு ஜனங்க நினைச்சாங்கன்னா அது நிச்சயமாக இரண்டு கட்சிகளுக்கும் ஸ்பிளிட் ஆகும் போது அல்டிமேட்லி அது திமுகவை வெற்றி பெற வைக்கும். ஒருவேளை பாஜகவுக்கு எதிரான மனநிலைமையில் வாக்களித்தார்கள் என்றால் ஐஎன்டிஏ அலையன்ஸ் தான் சென்ட்ரல்ல ஃபார்ம் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலே இவர்கள் வாக்களிக்கும் பட்சத்தில் திமுகவுக்கு டைரக்டா எல்லா ஓட்டும் கன்சாலிடேட் ஆகி போகும். ஸோ இந்த இடத்துல மிகப்பெரிய வாய்ப்பு, ஐ மீன் ஒரு எல்லாருமே ஒரு அதிர்ச்சி அடையக்கூடிய ரிசல்ட் வரதுக்கான இங்க வாய்ப்பு இருக்கு. ஒன்னு, first place Krishnaswamy, second place John Pandian அவர்கள், அண்ட் dmk தேர்ட் பிளேஸ்க்கும் புஷ் பண்ண வாய்ப்பு இருக்கு.
அது நடக்கலாம். இல்லைன்னா இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் என்ன, டைரக்டா dmk ஃபர்ஸ்ட் பிளேஸ் சொல்லலாம். So it is like do or die for DMK அப்படின்னு சொல்லலாம். ஒன்னு வந்தா ஃபர்ஸ்ட் பிளேஸ், இல்லைன்னா டைரக்டா தேர்ட் பிளேஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் திமுக பொறுத்தவரை பார்க்க முடியுது. நம்மளுடைய சர்வே முடிவு இன்றைய தேதியில் வந்து நம்ம பார்த்தோம்னா முதலிடம் krishnaswamy அவர்களுக்கு, இரண்டாம் இடம் john pandian அவர்களுக்கு வித் குட் ஓட் ஷேர், ரெண்டு பேருக்கும் நல்ல ஓட் ஷேர் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அண்ட் மூன்றாவது இடம் rani srikumar அவர்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. But at the same time இது ஓட்டு எப்படி பிளவுபடுதுன்றதை பொறுத்து தான் மாறுபடும். திமுக ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றதை இப்பயே நம்ம பதிவு பண்ண விரும்புகிறோம். நாளைக்கு இன்னொரு தொகுதியில் உங்களை சந்திப்போம். அதுவரை நன்றி.